அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/8/2024 ஆடி மாதத்தின் 22ஆம் நாள் புதன்கிழமை ஆடிப்பூரம். இன்று இரவு 9:03 இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை குறைந்தபட்சம் 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த வார்த்தையை நீங்க சொல்றதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நிச்சயமாக சரியாகும். ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்ம சொல்ற நேரம், நம்ம சொல்லக்கூடிய இடத்தை வச்சு அது நமக்கு தேவையான பலனை கண்டிப்பா கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மந்திரத்தை கடல்கிட்ட நீங்க அமர்ந்து சொல்லும் போது, கோயில்ல அமர்ந்து சொல்லும் போது, ஆற்றங்கரை ஓரத்துல அமர்ந்து சொல்லும் போது, அமைதியான இடத்துல இருந்து சொல்லும் போது கிடைக்கிற பலன் பார்த்தீங்கன்னா அபரிதமான பலனா இருக்கும். அதே போல சில வார்த்தைகளை குறிப்பிட்ட நேரங்கள்ல சொல்லும் போது அதனுடைய பலன் உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமா கொடுக்கும். இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, தன விருத்தி. இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கணும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, இரவு 9:03க்குள்ள இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, இடம் வந்து அமைதியாக இருக்கணும். எப்பவுமே நம்ம மந்திர ஜபம் செய்யும் போது அந்த இடம் நமக்கு அமைதியா இருந்தது அப்படின்னா பிரபஞ்சத்தோடு உடனடியாக இணைந்து அது செயல்பட ஆரம்பிக்கும். 5 நிமிஷம் அப்படிங்கிறது 3 நிமிஷத்திலே பாத்தீங்கன்னா அதோடைய செயல்பாட்டு திறனை காட்ட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அற்புதமான சக்தி இருக்கு. அந்த வார்த்தைகளை நாம நம்பிக்கையோடு சொல்லும் போது நல்ல ஆற்றலை நமக்கு அது வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். நம்ம அதை அமைதியான இடத்துல சொல்லும் போது அந்த ஆற்றலானது உடனடியாக நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தைய அமைதியான இடத்துல வடக்கு திசை நோக்கி அமர்ந்து, பூஜையில அமர்ந்து தான் சொல்லணும் இல்ல, நீங்க எங்க இருந்தாலும் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து இந்த ஒரு வார்த்தையை இன்று இரவு 9:03 உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. வருகிற பஞ்சமி கருட பஞ்சமி. கருட பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.